வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டமானது தற்பொழுது தொடங்கப்பட்டிருந்த நிலையில் ஒவ்வொரு வீட்டுக்கும் தலா 3.5 லட்சம் ஒதுக்கீட்டுடன் ஒரு 360 சதுர அடியில் நீங்கள் வீடு கட்டலாம். அதற்கு உண்டான ஒரு சூப்பரான நியூஸை தான் தமிழக அரசு தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் நடப்பு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட கலைஞரின் கனவு இல்லம் திட்டமானது ஜூலை மாதம் தொடங்க உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் பயனாளர்களை தேர்வு செய்யும் பணியை வருகிற ஜூன் 25ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் எனவும் அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் ஜூலை 10ஆம் தேதிக்குள் வீடு கட்டும் பணிகளை நீங்கள் தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊரக வளர்ச்சித்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு வீட்டுக்கும் தலா 3.5 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் கூடுதல் நிதிக்காக கூட்டுறவு வங்கிகள் மூலமாக 1 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்டப்படும் வீடுகள் அனைத்தும் 360 சதுர அடி அளவில் சமையல் அறையுடன் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்துக்காக நடப்பு நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்ட 3100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துக்கு உண்டான பணிகள் தற்பொழுது நடந்து வருவதால் பயனாளர்களை தேர்வு செய்யும் பணி ஜூன் 25ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் எனவும் வீடுகள் கட்ட ஜூலை 10ஆம் தேதிக்குள் கட்டடம் கட்டும் பணிகளை தொடங்க வேண்டும் என்றும் ஊரக வளர்ச்சித்துறைக்கு தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஸோ யார் யார் வீடு கட்டணுமோ தாங்கள் அருகாமையில் உள்ள பஞ்சாயத்து அலுவலகம், விஓ அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்களும் தகுதி இருப்பின் உங்களுக்கும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயனாளர்களாக பயன்பெற முடியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.